நிறைய பேர் வாழ்ந்து பழகிட்டோம், ஒரு லோ லெவல்லே வாழ்ந்து பழகிட்டோம். இதுலயே நீங்க வாழ பழகிறாதீங்க. இதை பார்க்கிலும் பெரிதானவைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கும் போது ஒரு லெவல்ல பழக்கப்பட்டு அதுலயே உட்கார்ந்துராதீங்க. நிறைய நேரங்கள்ல ரிலீஜியன் அப்படின்ற ஒரு கவரிங்ல நம்ம என்ன டீச் பண்ணிட்டோம்னா, போதும் என்கிற மனநிலையை டீச் பண்ணிட்டோம். இல்ல, God wants you to grow. தேவன் நீங்கள் அடுத்த நிலைக்கு வளர வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். Increase your expectation. உங்களுடைய எதிர்பார்ப்பை, உங்களுடைய கொள்ளளவை அதிகரித்து இப்பொழுது இருக்கிற நிலையில நீங்க அன்கம்ஃபர்டபுள் ஆகணும். The more you feel comfortable at this stage, God cannot make you move to the next level. இந்த நிலையிலே நீங்க ரொம்ப வசதியா இருந்துட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போகணும்னு நினைச்சாலும் கர்த்தரால என்ன பண்ண முடியல, உங்களை கொண்டு போக முடியல. ஏன்னா உங்களுடைய கோஆபரேஷன் இல்லையே. இன்னும் நான் இங்க இருக்கிற நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், God has been fighting with you for a long time. நீண்ட காலமாய் கர்த்தர் அநேகரோடு போராடி கொண்டிருக்கிறார் உங்கள் மனநிலையை உடைத்து உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு. If you are sensitive, நீங்கள் தேவனோடு பங்காளிகளாகி தேவனோடு ஒத்துழைப்பு, அவருடைய வார்த்தைக்கும் தரிசனத்திற்கும் திட்டத்திற்கும் ஒத்துழைத்து செயல்படுகிற வரைக்கும் nothing changes. It is there, but it is not coming out. அப்படியே ஆயிற்று, ஆனால் இன்னும் அது வெளிப்படவில்லை, இன்னும் அது வெளியே வரவில்லை, இன்னும் அது முளைக்கவில்லை. Because God wants you to cultivate the land. தேவன் நிலத்தை பண்படுத்துவதற்காக மனிதனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நிறைய நேரத்தில் we are waiting for God. Actually God is waiting for you. என் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரான்னு நீங்கள் காத்துட்டு இருக்கிறீங்க. இல்லை, நீ எந்திரிச்சு கோஆப்ரேட் பண்ண மாட்டியான்னு உனக்காக கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். In what way are you cooperating with God? God gives ideas. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவரே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு என்ன கொடுக்கிறாரா? பலன் கொடுக்கிறார். He gives power to get wealth. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுக்கும்போது அந்த பலனை யூஸ் பண்றது கூட நமக்கு கஷ்டம்னா, நிறைய நேரத்தில் ஸ்பூன் ஃபீட் பண்ணியே நம்ம பழகிட்டோம். எல்லாமே கொண்டு வந்து டோர் டெலிவரி மாதிரி பண்ணிட்டு. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நீ எழும்பு, நீ எழும்பு. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். எழும்பி பிரகாசி, ஒளி வருமா வந்ததா? கர்த்தருடைய மகிமை உதிக்குமா உதித்ததா? அப்போ ஒளியும் வந்துருச்சு, மகிமை உதிச்சிருச்சு. நீ இன்னும் உட்காண்டே இருக்கலாம். வந்துருச்சுடா, எந்திரிங்கிறார். நீ எழுந்தால் நீ பிரகாசிக்கலாம். It is your part to arise. நீ எழும்பணும், நீ எழும்பணும். சி, ஃபர்ஸ்ட் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். Get uncomfortable with your present situation. இப்பொழுது இருக்கிற அந்த தேங்கின நிலையில அசௌகரியமாய் உணரத் தொடங்குங்கள். நிறைய பேர் வாழ்ந்து பழகிட்டோம், ஒரு லோ லெவல்லே வாழ்ந்து பழகிட்டோம். You are not called to live at this level. இதுலேயே நீங்க வாழ பழகிறாதீங்க. You have greater seasons before you. இதை பார்க்கிலும் பெரிதானவைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கும் போது ஒரு லெவல்ல பழக்கப்பட்டு அதுலயே உட்கார்ந்துராதீங்க.
நிறைய நேரங்களில் ரிலீஜியன் அப்படின்ற ஒரு கவரிங்கில் நம்ம என்ன டீச் பண்ணிட்டோம்னா, போதும் என்கிற மனநிலையை டீச் பண்ணிட்டோம். இல்லை, God wants you to grow. தேவன் நீங்கள் அடுத்த நிலைக்கு வளர வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். Increase your expectation. உங்களுடைய எதிர்பார்ப்பை, உங்களுடைய கொள்ளளவை அதிகரித்து இப்பொழுது இருக்கிற நிலையில நீங்க அன்கம்ஃபர்டபுள் ஆகணும். The more you feel comfortable at this stage, God cannot make you move to the next level. இந்த நிலையிலேயே நீங்க ரொம்ப வசதியா இருந்துட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போகணும்னு நினைச்சாலும் கர்த்தரால என்ன பண்ண முடியல, உங்களை கொண்டு போக முடியல. ஏன்னா உங்களுடைய கோஆபரேஷன் இல்லையே. இன்னும் நான் இங்க இருக்கிற நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், God has been fighting with you for a long time. நீண்ட காலமாய் கர்த்தர் அநேகரோடு போராடி கொண்டிருக்கிறார் உங்கள் மனநிலையை உடைத்து உங்களை வெளியே கொண்டு வருவதற்கு. If you are sensitive, நீங்கள் மாத்திரம் உணர்வுள்ளவர்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், you will quickly catch up with God. தேவனோட ஈஸியாக பிடிச்சிருவீங்க. நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள், எப்படியோ வாழ வேண்டிய ஆள், கர்த்தருடைய கனவு எங்கேயோ இருக்குது, ஆனால் I am living a low level life. ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்னை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் எங்கேயோ இருக்குது, ஆனால் நான் உட்கார்ந்துருக்கிறேன். ஏன்னா God is not able to overtake your thinking. உங்க மனநிலையை ஓவர்டேக் பண்ணிட்டு கர்த்தரால செய்ய முடியல. உங்களை கூப்பிடுறாரு, வா என் லெவலுக்கு வா, யோசி வா, அடுத்த நிலைக்கு போலான்னு ஒரு ஆர்டரை, ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு விருப்பத்தை, ஒரு வெறிய, ஒரு ஆசையை, நான் சொல்லட்டுமா, ஆண்டவரை போல யாராலும் ஆசையை காட்ட முடியாது. சரியா? ஆண்டவர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவர் பேசும்போது வாயை பொளக்குற மாதிரி பேசுவார். அப்படியா பயங்கரமாக பேசுவார். எதுக்கு பேசுகிறார் தெரியுமா? உங்களுடைய நினைவுகளை அந்த அளவுக்கு உயர்த்துறதுக்காக தான் பேசுகிறார். That is not a story. ஆண்டவர் பேசுறது பல நேரத்தில் படம் எடுக்கிற மாதிரியும் கதை சொல்கிற மாதிரி இருக்கும். But is talking about reality. அடிமைத்தனத்தில் 430 வருஷம் 10 தலைமுறையாக அடிமையாக வாழ்ந்தவன் வந்து உனக்கு ஒரு தேசத்தையே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னா அது அவனுக்கு எப்படி இருக்கும்? நான் உனக்கு ஒரு நல்ல ராஜாவை கொடுக்குறேன், அவன் கரெக்டாக உனக்கு சாப்பாடு கொடுத்துருவான்னாலே பெரிய விடுதலை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, I have prepared a nation, ஒரு இடத்த, ஒரு கண்ட்ரியை, ஒரு லேண்டை உனக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசங்கிறாரு. பேசும்போது எப்படி இருக்குன்னா ரொம்ப பெருசாக தெரியுது, ஆனால் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுகிறவரே இல்லை. ஆமென்.